மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என வினவப்பட்ட போது சற்றும் யோசிக்காமல் புத்தகம் என பதிலளித்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். போட்டித் தேர்வு எழுதும் அனைவருக்கும் வாகை சூடவா சேனல் சார்பில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நம்ம பார்க்க இருக்கிற வகுப்பு பொதுத்தமிழில் இலக்கண வகுப்பில் ஒரு முக்கியமான பகுதியான ஒரு ஓர் அப்படிங்கிற வித்தியாசத்தை, இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், இது எந்த இடத்துல பயன்படுத்தணுங்கிறத பார்க்குறோம். இதில் நிச்சயம் நமக்கு ஒரு வினா உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு அப்படிங்கிற இடத்துல இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வகுப்புக்குள்ளே போவோம். இந்த ஓர் ஒரு ரெண்டு எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அப்படிங்கிற மீனிங் தான் குறிக்குது. ஓர் ஒரு ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. இந்த ஓர் ஒரு இரண்டு சொற்களை எதற்காக பயன்படுதுன்னா, ஒன்றுங்கிற மீனிங்கை சொல்கிறதுக்காக பயன்படுது. அடுத்து ஓர். ஓர் அப்படிங்கிறது என்னென்னா, எந்த இடத்துல பயன்படுத்தணும்னா, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன். அதாவது ரெண்டு சொல்லு வந்ததுன்னா ரெண்டாவது சொல்லில் வந்து உயிரெழுத்தை ரெண்டாவது சொல் வந்து உயிரெழுத்து கொண்டு இருந்துச்சுன்னா அப்போ முதல் முதல் வார்த்தையில் என்ன போடணும், நம்ம ஓர் போடணும். அதாவது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ரைட்டுங்களா? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம் வாங்க. அந்த எடுத்துக்காட்டு பார்த்தா எளிமையாக புரியும். பாருங்கள், ஓருக்கு எடுத்துக்காட்டு ஓர் ஊர் ஓர் ஏரி. நம்ம விதி என்ன சொன்னோம்? உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்ற சொல்லை பயன்படுத்தணும். அப்போது இந்த ரெண்டு சொல்லையும் பாருங்கள், உயிரெழுத்தில் தான் தொடங்குது. இந்த உயிரெழுத்தில் தொடங்குறதுனால இதுக்கு முன்னாடி நம்ம என்ன போடணும்னு சொல்லியிருக்காங்க? ஓர் அப்படிங்கிற எழுத்தை போடணும். அப்போது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்தணும். அதனால தான் ஓர் ஊர் ஓர் ஏரின்னு சொல்கிறோம். அடுத்து ஒரு. ஒருங்கிற சொல்லை நம்ம எந்த இடத்துல பயன்படுத்தினா, உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மை எழுத்து உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னால் தான் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தணும். ஒருக்கு எடுத்துக்காட்டு ஒரு நகரம் ஒரு கடல். ஒரு நகரம் ஒரு கடல். அதை பாருங்கள். அப்போ இந்த ஒரு போடும்போது முதல் எழுத்து நம்ம கவனிங்க. ரெண்டாவது வர சொல்லோட முதல் எழுத்து பாருங்கள், உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துனா என்ன? கா என்ன? இக் ப்ளஸ் ஆ, கா. ரைட்டுங்களா? அப்போ இந்த உயிர்மை எழுத்து வந்தாலே நம்ம என்ன போடணும்? ஒருன்னு போடணும், ஓர்னு போடக்கூடாது. அதுதான் என்ன லாஜிக் என்ன சொல்லியிருக்காங்க? உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்ற சொல்லை நாம் பயன்படுத்தணும். இதுதான் ஒரு. ரைட்டுங்களா? இந்த ஒரு பயன்படுத்த வேண்டிய இடம் எப்போ? உயிர்மை எழுத்தில் ஒரு சொல்லு தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒருங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். அடுத்து இரண்டாவது நமக்கு என்னென்னா, அது, அகுது, இது, இகுது இந்த இடத்துல நிறைய பிரச்சனை வரும். எந்த இடத்துல நம்ம அகுது போடணும், எந்த இடத்துல அது போடணும், எந்த இடத்துல, அதாவது அகுதுக்கும் இகுதுக்கும் ஒரே விதி தான், அதுக்கும் இதுக்கும் ஒரே விதி தான். அதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ அகுது எப்போ நம்ம பயன்படுத்தணும்னா, ரெண்டு சொல் வரும்போது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அகுது என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். எப்போ ரெண்டு சொல் வரும்போது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல் ரெண்டாவது சொல்லாக வந்துருச்சுன்னா அப்போ முன்னாடி நம்ம அகுது போடணும். ரைட்டுங்களா? இதை ஒரு எடுத்துக்காட்டாக பார்ப்போம். எடுத்துக்காட்டு அகுதுக்கு, அகுது இங்கே உள்ளன. நம்ம ரூல்ஸ் என்ன சொன்னோம்? உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அகுது விடணும், இட வேண்டும் சொல்லியிருக்கோம். உயிரெழுத்தில் தொடங்குற சொல், இந்த சொல் வந்து உயிரெழுத்தில் தொடங்குது, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன போடணும்? அகுது போடணும், இது அது போடக்கூடாது. இப்போ இகுதுங்கிறதுக்கும் இதே விதி தான். இகுதுக்கும் நம்ம இதே விதியை பயன்படுத்தலாம். இகுதுக்கும் என்ன சொல்லலாம்? உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அகுது அல்லது இகுது சேர்த்தணும். இப்போ பாருங்கள், இகுது இங்கே உள்ளதுன்னு சொல்லலாம். அகுது இகுது ரெண்டுக்கும் ஒரே விதி தான். அப்போ உயிரெழுத்து இங்கே வந்துட்டால் நம்ம அதுன்னு போடக்கூடாது. ரைட்டுங்களா? உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லு வந்தால் நம்ம அதுங்கிற வார்த்தையை பயன் அதுங்கிற சொல்லை பயன்படுத்தக்கூடாது, அகுதுங்கிற சொல்லைத்தான் பயன்படுத்தணும். அடுத்து வந்து அது நம்ம பாரு இது ரெண்டுமே சேர்த்திக்கலாம், அது இது. ரைட்டுங்களா? அது என்ன சொல்கிறான்னா, உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஒரு சொல்லு வந்து உயிர்மெய் எழுத்து சொல் தொடக்க உயிர்மெய் எழுத்தை தொடக்கமாக வச்சு ஒரு சொல் வந்தால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லணும்? அதுவும் போடணும். அது இது அப்படி தான் போடணும். எது? உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அது என்பதற்கு எடுத்துக்காட்டு அது நகரம். அதே மாதிரி இதுக்கும் அதே தான். இதுன்னு வேர்டு வந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்? இது நகரம். ரைட்டுங்களா? இது நகரம், இது புத்தகம் இப்படி சொல்லலாம். ரைட்டுங்களா? அது இதுங்கிறது இப்படி தான் பயன்படுத்தணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லு வந்தாலே நம்ம என்ன போடணும்? பாருங்கள், நான் நான் வந்து உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்து வந்தாலே நம்ம என்ன பண்ணணும்? அதுதான் போடணும். உயிரெழுத்து வந்தால் தான் அகுது போடணும். ரைட்டுங்களா? இதுக்கான வித்தியாசம் எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வகுப்புகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற இலக்கண வகுப்புகள் முழுவதும் நிச்சயம் நம்ம சேனலில் போடுவோம். நன்றி, வணக்கம்.